Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு சூப்பரான அப்டேட்ஸோட வந்திருக்கேன். ஆமாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் Flipkart Big Billion Day sale என்ன டேட்டில் இருக்கும் அதை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் தெரிய வந்திருக்கு. அது போக நாம விவோவோட விவோ T3 Turbo இந்த மொபைல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது ஐக்கூலேருந்து அதே மாதிரி ஒரு மொபைல் வரப்போகுது. அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். இது தவிர ஐஃபோனுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் கட் இருக்கு. இன்னமும் பல அப்டேட்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், இன்ஸ்டாகிராமில் கிரியேட்டர் லேப் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. இது இன்ஸ்டாகிராம் கிரியேட்டர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இதால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண முடியுமா, கிரியேட்டர்ஸோட கனெக்ட் ஆக முடியுமா, இது தவிர இன்ஸ்டாகிராமோட டூல்ஸை எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின எனக்கு இன்னமும் தெளிவான டீட்டெயில் தெரில. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சாம்சங்லேருந்து ஒரு சூப்பரான அப்டேட். ஆமாங்க, சாம்சங்கோட S25 Ultra series, S25 சீரிஸ்னா எடுத்துப்போம். எப்பவுமே சாம்சங் மற்ற கண்ட்ரிலாம் ஸ்னாப்டிராகன் ப்ராசரையும் இந்தியாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸினோஸ் ப்ராசரையும் தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்த டைம் எல்லா கண்ட்ரீஸ்லையுமே ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4 ப்ராசர் தான் வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் ஒன்றுமே இல்லை, எக்ஸினோஸ் ப்ராசரை விட ஸ்னாப்டிராகன் ப்ராசர் ஏஐக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றனால இப்போ ஃபுல்லாக ஏஐ ஃபோக்கஸ்டாக தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4 ப்ராசர் சாம்சங்கோட எஸ் சீரியஸ்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து போர்ட்ரானிக்ஸ்லேருந்து Vlogmate 212 அப்படின்ற மாதிரியான ஒரு மைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வயர்லெஸ் மைக். ஸோ இது வந்து சார்ஜிங் கேஸோட வந்துடும். இதை எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, இது வந்து விளாக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக இது மொபைல் விளாகருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸிங் ரீசனபிளாக இருக்குது. 2199 ரூபா அப்படின்ற ப்ரைஸிங்கில் வருது. போர்ட்ரானிக்ஸ் அப்படின்றனால கொஞ்சம் நம்பலாம். 12 மந்த் வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ தெரியாத ஒரு ஒயர்லெஸ் மைக்கை கம்மி ப்ரைஸில் வாங்குறதுக்கு இதை வேணால் செக் பண்ணி பாருங்க. மைக் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா ரிவ்யூ பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து ஃப்ளிப்கார்ட்டோட பிக் பில்லியன் டே சேல் எப்பங்க வரும் அப்படின்றது எல்லாரோட கேள்வியாகவும் இருக்கு. ஸோ நானுமே ரெண்டு வீடியோஸ் நம்மளோட ஆஃபர் ஜோன் சேனலில் போட்டிருந்தேன். செப்டம்பர் 30ஆம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ இது கன்ஃபார்ம் கிடையாது, லீக் தான், சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு செப்டம்பர் 29ஆம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் வந்திருக்கு. நீங்க ஒருவேளை ப்ளஸ் மெம்பர்ல இல்லை அப்படின்னா உங்களுக்கு 30ஆம் தேதி சேல் ஸ்டார்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு 10லேருந்து 12 நாள் வரைக்கும் சேல் நடக்கலாம். அது என்னடா ப்ளஸ் மெம்பர் அப்படின்னு தெரியலனா நீங்க ரெகுலராக ஃப்ளிப்கார்ட்ல ப்ராடக்ட்ஸ் ஒரு இந்த வருஷத்துல ஒரு 4 ப்ராடக்ட்ஸ் மேலே வாங்கியிருந்தீங்கன்னா டேரெக்டாக ப்ளஸ் மெம்பருக்குள்ள போயிருவீங்களாம். ஸோ இப்போ அப்படிதான் இருக்கு போல. நீங்க இது வரைக்கும் பெருசாக பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க் கிடைச்சதுன்னா நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணுவேன். இப்போவே எனக்கு டவுட் தாங்க, இந்த டேட்டில் வர்றது கஷ்டம்தான். கன்ஃபார்ம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. தெளிவான டீட்டெயில் கிடைக்கிற பட்சத்தில் எல்லாமே நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்துடும். ஸோ டெலகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட் ஜவுமிலேருந்து. Xiaomi அவங்களோட மொபைல்ஸில் பேட்டரி மாற்றும் போது 20% ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துருந்தேன். நல்லா இருக்கடா, சூப்பராக இருக்கடா ஆஃபர் அப்படின்னு நினச்சி தான் நான் செலக்ட் பண்ணேன். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. வர 7ஆம் தேதி வரைக்கும் Xiaomi ஸ்டோரில் மொபைலுக்கு பேட்டரி சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 20%க்கான ஆஃபர் பேட்டரியில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் இந்தியாவில் கிடையாது, சைனாவில் கொடுத்துருக்காங்க. ஸோ சைனாவில் யாரும் பார்க்க போகிறது இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்தியாவில் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மொபைலில் பேட்டரி பழசாக இருக்குது, கம்பெனியில் அவங்க உருவாக்குன பேட்டரி மிச்சம் சும்மா கிடக்கும். அப்படி இருக்கும்போது அது ஏன் சும்மா இருக்குது, அதை வேஸ்ட்டாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபரில் நமக்கு தள்ளி விட்டாங்கன்னா நம்மளும் பேட்டரியை மாற்றிட்டு மொபைலை கொஞ்சம் நல்ல மொபைலாக கொஞ்ச நேரம் சார்ஜ் நிற்க மொபைலாக வச்சிருக்கலாம். கம்பெனி யாராவது இருந்தீங்கன்னா பார்த்து யோசிங்கப்பா. அடுத்து ஹுவாவேயோட ட்ரைஃபோல்ட் மொபைலுக்கான லான்ச் டேட் வந்திருக்கு. இது வர 10ஆம் தேதி லான்ச் ஆகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் கிடையாது, இது வந்து சைனா லான்ச் தான். இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் 10ஆம் தேதி எக்ஸ்க்ளூசிவாக சைனாவில் லான்ச் ஆகுது. ட்ரைஃபோல்ட் மொபைல்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்ப்போம். எப்படி இந்தியாவுக்குலாம் அடுத்தடுத்து வரப்போகுது. டெக்னோ, விவோ எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஹுவாவே கொண்டு வராங்க. இது கூட ஒரு ஸ்மார்ட் வாட்சும் வருதாங்க. அடுத்த அப்டேட், இப்போ ஐஃபோனோட ஐஃபோன் 15 ப்ளஸ்க்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் கட் இருக்கு. நான் ஏற்கனவே நம்மளோட வீடியோ சொல்லியிருந்தேன், பார்க்கலாம், வீடியோ லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஐஃபோனோட 15 சீரியஸ் ப்ரைஸ் கட் ஆகும் அப்படின்றத. ஸோ அதை நான் சொன்ன மாதிரியே இப்போ விலை கம்மியாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இன்னமும் கம்மியாகும். வாங்குறவங்க வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த வீடியோ பார்த்து முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த கமெண்ட்லேயே ஒரு சிலர் உருட்டாதரா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நடக்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போ இது என்ன ஆஃபர்னு பார்த்துருவோம். ஐஃபோனோட 15 சீரியஸ் லான்ச் ஆன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90,000 ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. இப்போ 13,000 ரூபாய்க்கு மேலே கம்மியாகி 76,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒரு வேளை நீங்கள் வாங்குறதா இருந்தால் ட்ரை பண்ணலாம். இன்னமும் விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஐஃபோனோட 16 சீரியஸ் லான்ச் ஆயிருச்சு அப்படின்னா இது இன்னமும் விலை கம்மியாகும். இது போக கார்டு ஆஃபரும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் 60,000 ரூபாய் ப்ரைஸில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இப்போ அவசரம் அப்படின்னா இதுவே ஒரு நல்ல ஆஃபர் தான், ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து ரியல்மியோட NARZO 70 Turbo இந்த மொபைலுக்கான இந்தியா லான்ச் டேட் கிடச்சிருக்கு. வர 9ஆம் தேதி லான்ச் பண்ணுறதா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனோட ஸ்பெக்ஸ் மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசரோட வருது. அன்டுடு ஸ்கோர் 7 லட்சத்துக்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றது மட்டும் உண்மையாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். கண்டிப்பாக இது வந்து Xiaomiயோட ரியல்மியோட ரியல்மி 13 ப்ளஸோட ஒரு ரீபிராண்டட் வெர்ஷனாக இருக்கும். ஸோ அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் இது வந்து நார்சோ அப்படின்றனால நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ரைஸ் கட், ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மொபைல் தான் வேணும், ஆனால் விலை கம்மியாக வேணும் அப்படின்னா டக்குன்னு நார்சோக்கு சுவிட்ச் ஆகிட்டீங்க அப்படின்னு வைங்க, உங்களுக்கு இன்னமும் விலை கம்மியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து iQOO Z9 Turbo எப்படா இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டுருக்கீங்க. ஆனால் அது காது கேட்கல சைனால. ஆனால் iQOO Z9 Turbo Plus அப்படின்ற மொபைல் வரப்போகுது. அது இந்தியாலையும் லான்ச் ஆக போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நியூஸை முழுசாக சொல்கிறேன். iQOO Z9 Turbo Plus இந்த மாதம் சைனால லான்ச் ஆக போகுது. ஸ்பெக்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து 1.5K 144 Hz AMOLED டிஸ்பிளேயோட மீடியாடெக்கோட Dimensity 9300 Plus அப்படின்ற ப்ராசரோட உங்களுக்கு ஒரு 50 MPக்கான டுவெல் கேமரா செட்டப், 16 MPக்கான ஃப்ரண்ட் கேமராவோட இந்த மொபைல் வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பேட்டரியை விட்டுட்டேன்.
6000 mAh battery, 80 வாட்கான fast charging இருக்க போகுதாம். என்ன மொபைல்னு தெரியலையா? இந்தியாவில் இந்த மாதம் லான்ச் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க விவோட T3 Turbo இந்த மொபைல் தான். அல்ட்ராவா, விவோட T3 அல்ட்ராவா டர்போவா குழப்புதுங்க, அல்ட்ராவோ டர்போ ஏதோ ஒரு மாடல், சரிங்களா? அந்த மொபைல் தான் சைனால டர்போ ப்ளஸ் அப்படின்ற நேமில் லான்ச் ஆக போகுது. ஒருவேளை இந்த T3 டர்போல என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிலனா லிங்க் ஐ பட்டனில் இருக்கேன். போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், நிறைய பேர் பார்க்கல. ஸோ பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்ல நியூஸை கவர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நியூஸ் பிடிச்சிருந்ததா? என்ன நியூஸை பார்க்குறதுக்கு உள்ளே வந்தீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவையான டீட்டெயில் கிடைச்சதா? கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.